ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Bhagyalakshmi serial இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் அதை பற்றி பேச சொல்லியிருந்தீங்க. எபிசோட்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் டவுட்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ எபிசோடில் ராதிகா வந்து மொத்தமாக வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஸோ கோபியுடைய வாழ்க்கையை விட்டு. ஸோ ராதிகாவும் மயூரியும் ஒரு புது வீட்டுக்கு போகிறாங்க. அங்கேருந்து அப்டேட்ஸுமே கிடைச்சது. அவங்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய நினைவுகளை கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி கடைசி தருணங்களில் வெளியெல்லாம் போயிட்டு நிறைய இடத்துல சுற்றிட்டு வர மாதிரிலாம் சீன்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த பீச்சு, அந்த இதில் சாப்பிட்றது, ஹோட்டல் சாப்பிட்றது, அந்த மாதிரி நிறைய இடம் இருக்கும். அந்த தீம் பார்க்லாம் போனது, அதெல்லாம் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேருவாங்களான்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா பாக்கியா கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக காமிக்கணும். பட் எனிவே ராதிகாவை கொஞ்சம் லைஃப்ல வந்து மூவ் பண்ணிட்டாங்க. பட் எபிசோட்ஸ் வந்து ஸ்டில் ஷூட்டிங் வந்து அவங்கள வச்சு நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்னொரு வீட்டில் செப்பரேட்டாக வந்து ஷூட் போகுது. நேற்றுமே கூட அவங்க அப்டேட் கொடுத்துருந்தாங்க ஒரு புது வீட்டில் இருந்து. ஸோ இந்த பக்கம் வந்துட்டு நம்மளுடைய கோபியன் பாக்கியா, இதுக்கப்புறம் இவங்க ரிலேட்டடாக ட்ராக் மூவ் பண்ணி பாக்கியாவை கண்டிப்பாக தனியான ஒரு பெண் பொன் பெண்மணியாக தான் காமிப்பாங்க. அதுதான் ட்ராக்குமே கூட. ஸோ சீரியல் இப்போ இது இப்போதைக்கு தேவை தான். ஏன்னா நிறைய வந்து மூவ் பண்ணிட்டே இருக்காங்களே, திருப்பி லூப் ஹோலாகவே ஆகிட்டு இருக்கு. இது நடக்கும், அது நடக்கும், திருப்பி இது நடக்கும், திருப்பி அது நடக்கும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. பட் இதுக்கப்புறம் இந்த ட்ராக்கை வந்து தனியாக தனித்தனியாக செட் பண்ணிட்டு அவங்கவுங்களுக்கு தனியாக ஒரு வாழ்க்கையை செட் பண்ணிட்டு அவங்க சீரியலை முடிக்கணும். அதுதான் தேவை. ஸோ நான் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன், ஃபெப்பு மார்ச் கிட்ட வந்து சீரியல் முடிக்கிற பிளான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு போகிற இந்த வேகத்தை பார்த்தா எனக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. சீரியல் முடிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எழுது. ஏன்னா ராதிகாவை கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றி நகர்த்தியாச்சு. ஸோ கோபி ஆல்ரெடி பாசிட்டிவாக மாற்றி வச்சாச்சு. இதுக்கப்புறம் டெசிஷன் வந்து பாக்கியா கையில் தான் இருக்குது. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே முடிச்சுட்டு ட்ராக் முடிச்சுக்கிட்டா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சீரியல் வந்து நிற்கிது. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரில. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு சீரியல் ஆல்ரெடி ரெடியாகவே இருக்குது. தனம் ஆல்ரெடி உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ ப்ரைமில் தான் லான்ச் ஆக போகுது. எந்த சீரியல் கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்று ஆக கல்யாணம் பாக்கியலட்சுமி கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் கூட அப்படியே டோட்டலாக மாறிடும். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு பாக்கியலட்சுமியோட கேரக்டர் அந்த ஸ்டோரி வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு என்ட்ரி வேறு இருக்கு இல்லையா, நம்ம ரஞ்சித் சார் வேறு என்ட்ரி கொடுக்கணும். ஸோ பாக்கியோட மேரேஜ் ட்ராக் வேறு அங்கே இருக்குது. ஸோ அதை முடிச்சு என் பண்ணாங்கன்னா எனக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். என்ன நடக்க போகுதுன்றது தெரில. ஒருவேளை மறுபடியும் கோபி கூட சேர்த்து வச்சு முடிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஸோ ஏன்னா ஹிந்தி வேர்ஷன் படி நிறைய கதை இருக்கும். எழில் வந்து இறந்துருவார், அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபாரினுக்கு போகிற மாதிரி இருக்கும் பாகியா, யூஎஸ் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் ட்ராக் அங்கே கொண்டு வராங்க. பட் இங்கே அந்த அளவுக்கு இல்லைனாலுமே கூட அட்லீஸ்ட் அந்த செகண்ட் மேரேஜ் ஆச்சும் பண்ணி வச்சு எபிசோட்ஸ் முடிக்கலாம். என்ன பிளான் பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.